அன்பார்ந்த ராசி அன்பர்களே கடந்த காலகட்டங்களில் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து அர்த்தாசம சனியினால அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க வண்டி வாகனங்கள்ல கெண்டங்கள் ஏற்பட்டுச்சு பொருளாதார விரயங்கள் ஏற்பட்டுருச்சு உங்களுடைய உடல் நலத்துல கடுமையான தொந்தரவுகள் ஏற்பட்டு பொருளாதார விரயங்கள் ஏற்பட்டுருச்சு குருவும் மாறின பிறகு மனக்குழப்பம் மனப்பதட்டம் மன பயம் இருந்துச்சு பொருளாதாரத்துல சறுக்கல்கள் இருந்துச்சு கொடுத்த கடன் வரல நீங்க வாங்கின கடனை உங்களுக்கு கொடுக்க சொல்லி நெருக்கடி கொடுப்பாங்க மனக்குழப்பம் மன பதட்டம் எல்லாமே இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இதை தவிர நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால உடல் சுகம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மற்றும் தாயாருடைய உடல் நலத்துல பிராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்ப இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய தாயாருக்கு ஏதாவது ஒரு சின்ன உபாதைன்னா கூட உடனடியா உங்களுடைய குடும்ப டாக்டர் உடனடியா பாருங்க இல்லைன்னா அது பெரிய அளவுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பொருளாதாரத்துலயும் பெரிய அளவுக்கு விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசியோட இன்னொரு வீடான மேஷத்தை பார்க்கிறார் அது ஆறாம் இடம் வேலையில இருக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வேலையில பனி பாதுகாப்பு இல்லாமல் இருந்துச்சு கான்டாக்டில் வேலை செஞ்சுட்டு இருந்த அத்தனை பேருக்கும் பனி நிரந்தரமாகக்கூடிய ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பதவி உயர்வு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அத்தனை பேருக்கும் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும் இதை தவிர இடத்துல இருந்துட்டு ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் தொழில் ஏற்கனவே கேதுவும் அதனால தொழில் பண்ணக்கூடிய இடத்துல உங்களுக்கு மேல உள்ளவங்கள்ட்டையும் சரி உங்களுக்கு கீழே உள்ளவங்கள்ட்டையும் சரி அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துங்க எதிர்பேச்சு பேசாதீங்க எதிர்பேச்சு பேசினா நஷ்டம் நமக்கு தான் வரும் அதனால ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் கீழ்பொடிய கற்றுக்கொள் ஆட்டோமேட்டிக்காக பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் யார்கிட்டையும் அன்னெசரி ஆர்குமெண்ட்டு அன்னெசரி டிபேட் வேண்டாம் அர்த்தாசிரமம் அஷ்டமம்னா எட்டு அர்த்தாசிரமம் சனி ஆரம்பம் ஆகிடுச்சு கூட நாலுல ராகுவும் இருக்கார் ராகுவும் சனியோடைய வேலையை பார்க்கணும் அதனால் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்து இருபத்தாறு வரலும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் மொத்தத்துல இந்த வித்விகராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி எண்பது சதமான பழங்களை தரும்னு சொல்லலாமா எண்பது சதமான பழங்களை தரும்னு சொல்லலாம் நன்றி நமஸ்காரம்